Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இது வரைக்கும் நம்ம வீடியோவில் ராசியை பற்றின பலன்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம், சொல்லிக்கிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் ராசி லக்னம் ரெண்டுக்குமே சேர்த்து பலன் சொல்ல போகிறோம். ரொம்ப அதிகமாக பொருந்தும். அதாவது மீன ராசி மீன லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும். லக்னமும் ராசியும் இணைஞ்ச தண்டவாளம் மாதிரி. அதனால ரெண்டையும் சேர்த்து தான் பலன் சொல்ல முடியும், சொல்லணும். அப்பதான் அது முறையான ஜோதிடமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம எடுத்திருக்கிற அந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ராசிக்கும் லக்னத்துக்கும் ஒரு தொண்ணூறு சதவிகிதம் பொது பலனாக பொருந்தும். ஏன்னா லக்னப்படி ஒரு கிரகம் ஒருத்தருக்கு கெட்ட பலனை கொடுத்தாலும் ராசிப்படி அந்த கிரகம் யோக கிரகமாக கூட இருக்கலாம். முழுமையான கெடு பலனை அது செய்யாது. அதுபோல ராசிப்படி ஒரு கிரகம் கெட்டது செஞ்சாலும் லக்னப்படி யோக கிரகமாக இருக்கலாம். இந்த மாறுதலுக்காக நம்ம என்ன பண்றோம், அதாவது மீன ராசிக்கும் மீன லக்னத்துக்கும் சேர்த்துதான் பலனை நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோல சனியும் சுக்கிரனும் ஏழாம் பார்வையால பாத்துக்க போறாங்க. இந்த அமைப்பு இந்த மாசத்துல நடக்க போகுது. இது ஒரு பெரிய அமைப்பா, இது ஒரு பயப்படக்கூடிய பார்வையா அப்படின்னா நம்ம வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்காது. ஆனாலும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இந்த பார்வை. ஏன் அப்படின்னா அடுத்தவர் பொருள், சொத்து, பணம், தொழில், வேலை, நகை, மனைவி, கணவன், இது மேலெல்லாம் நமக்கு ஆசை இல்ல, பேராசை வரவழைக்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. இந்த பார்வைக்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு. அதனால நம்முடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும், அதாவது ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலையும், இந்த காலகட்டத்தின் கோச்சாரத்தின் அடிப்படையிலையும், அதாவது நடப்பு கோள்கள் சாரத்தின் அடிப்படையிலையும் நம்ம ராசிக்கு என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட போகிறது, யார் மேல ஆசைப்பட போறோம், எது மேல ஆசைப்பட போறோம், யார் நம்மளை ஏமாத்த போறாங்க, யார் நமக்கு துரோகம் செய்ய போறாங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்க போறோம். குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணும், எங்க எப்படி நடந்துக்கணும், அதெல்லாம் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த வீடியோவோட பலன்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கும் தான். பெண்களுக்கும் நூறு சதவிகிதம் இந்த பலன்கள் பொருந்தும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு வீடியோ மட்டும் இல்ல, இது இரண்டு பாகமா வரப்போகுது. ஏன்னா இந்த விஷயம் மிகப்பெரிய விஷயம். நம்ம பெரிய ஒரு அமைப்பை, ஒரு பார்வையை நம்ம கையில் எடுத்திருக்கோம். இது வரைக்கும் யாரும் பேசாத, எந்த ஜோதிடர்களும் வெளிப்படையா பேசாத இந்த ஒரு அமைப்பை நம்ம பேச எடுத்திருக்கோம். அதனால விளக்கமா பேசுவோம். இது யார் ஸ்கிப் பண்ணிட்டு போனாலும் பரவாயில்ல, இல்ல அவசர காலத்துல பார்க்காம இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை, தகவல்களை இந்த பிரபஞ்சம், இந்த ஜோதிடம், அந்த சிவன், இப்படி எதுவெல்லாம் உங்களுக்கு சொல்லணும் அப்படி நினைச்சதோ அதை நம்ம மூலியமா சொல்ல போறோம். அதை பத்தி தெளிவா பேச போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்க கூட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு விளம்பரம் தான். இங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளவுதோ பொருட்கள் கடையில வாங்குறோம், அது கலப்படம் இல்லாம தரத்தோட நியாயமான விலையில இருக்கா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஆனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, nine zero four three six double eight six two six. Goodbaby. பல விதமான பூஜை பொருட்கள் இருக்கு. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, அகர்பத்தி, அதுபோல பஞ்சதீப எண்ணெய், இவங்க செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வச்சு தீப எண்ணெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பச்சரிசி மாவால கோலை கட்டி கோலம் போடுற, நம்மளாம் அரைச்சி அரைச்சி கோலம் போடுவோம். ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து பச்சரிசியால கோலமாவு கட்டி கோலமாவு பவுடரு, இவங்க இயற்கையான தானியங்களை வச்சு பல விதமான லட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு. கடவுள் தானே அப்படின்னு கலப்படமான பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதற்கான முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பா கலப்படம் இல்லாத பொருளா இருக்கணும். கலப்படம் இல்லாம தரத்தோட பாரம்பரியமான முறையில செய்யப்பட்ட புதுமையான பூஜை பொருட்களும் அதுபோல பாரம்பரியமான முறையில தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களும் இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களை திருப்திப்படுத்தும். இந்த தலைப்புல நீங்க பார்த்துட்டு கொஞ்சம் கோபத்தோட கொஞ்சம் ஆக்ரோஷத்தோட வீடியோக்குள்ளார வருவீங்க. இந்த வீடியோ தேவையா, இந்த தலைப்பு தேவையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஒரு பொண்ணோ அல்லது ஆணோ இந்த பூமியில பிறந்து எவ்வளவு துன்பங்கள் அனுபவிச்சாலும் எவ்வளவு துரோகத்தை அனுபவிச்சாலும் ஈஸியா அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. அந்த துன்பத்தையும் துரோகத்தையும் யார் கொடுத்தாலும் அதை அலட்சியம் செஞ்சுட்டு நம்முடைய பாதை எது அப்படின்னு ஜெயிச்சு வந்துருவாங்க. ஆனா ஒரு காதலன் காதலிக்கோ, ஒரு காதலி காதலனுக்கோ, அது மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கோ, ஒரு மனைவி கணவனுக்கோ செய்யக்கூடிய துரோகம் இந்த உலகத்துல இருக்கிற துன்பங்களிலேயே துரோகங்களிலேயே மிக மிக கொடுமையானது. அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா நமக்கு இன்னொரு ஜென்மம் தான். அது மறு ஜென்மம் எடுத்த கதை தான் அது. இன்னைக்கு பல குடும்பங்கள் அவமானப்பட்டு தற்கொலை, ஜெயில், தலைமறைவு வாழ்க்கை இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் செய்யற தப்பு அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கிடும். வாழறதுக்கே விருப்பம் இல்லாம கௌரவமே போச்சு அப்படின்னு சிதைஞ்சு போயிடுவாங்க. இப்படி தடமாறி போற அமைப்பு உள்ள ஜாதகம் எது, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுதான் இந்த வீடியோ. அப்போ ஒரு மனுஷனுக்கு நல்லதுக்கு நாலு பேர் வேணும், கெட்டதுக்கு நாலு பேர் வேணும். ஆனா உண்மை என்னன்னா, நல்லது செய்ய நாலு பேர் வர்றதை விட கூடுறதை விட கெட்டது செய்ய பத்து பேர் கூடுருவாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பேப்பர்ல வர செய்தியை பார்த்தாலே நல்லாவே புரியும். ஆள் கடத்தல், வழிபறி கொள்ளை, வீட்டுல கொள்ளை, கொலை, கள்ளக்காதலுக்கு உதவி, தற்கொலை, இந்த மாதிரி தீய செயல்கள்லாம் செய்யறதுக்கு ஒருத்தர் மட்டும் இல்ல பல பேர் ஒண்ணு கூடுறாங்க. இதை பத்திலாம் எந்த ஜோதிடரும் பேசுறதில்ல, வெளிப்படையா பேசுறதில்ல, என்ன தப்பா நினைச்சிருவாங்க. ஆனா கண்டிப்பா அந்த தலைப்பு உங்களுக்கு கோபத்தை வர வச்சாலும் பரவாயில்ல, என்ன கமெண்ட்ஸ்ல திட்டுனாலும் பரவாயில்ல, ஒரு குடும்பம் இந்த வீடியோவை பார்த்துட்டு பயனடைஞ்சா அந்த பாக்கியம் நமக்கு போதும். அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நீங்க கவனிக்கணும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இங்க கமெண்ட்ஸ் போடுறவங்க எழுதுறவங்க நியாயமா குடும்பத்துக்கு துரோகம் செய்யாதவங்களா இருந்தா, நல்ல குடும்பமா வாழ்றவங்களா இருந்தா இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு திட்டி கமெண்ட்ஸ் போட மாட்டீங்க. ஏன்னா இது இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு வீடியோ அப்படின்னு உங்களுக்கே நல்லா புரியும். இப்ப சனி சுக்கிர பார்வைகள் ஏழாம் வீட்டுல விழுது. சனியை பத்தி உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல தர்ம யுத்தம் ஆரம்பம், உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குது அப்படின்னு போட்டிருப்பேன். சனியை பத்தி தெரிஞ்சுக்கல. இப்ப சனி உங்களுக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கார், அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன செய்ய போகிறார், இதெல்லாம் அதுல தெளிவா சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்க. சனி பகவான் ஒரு நீதிமான். நாம செய்யற செயலுக்கு பதிலாக பலன்களை கொடுக்கக்கூடியவர். நல்லது செஞ்சா நல்லது கொடுப்பார், கெட்டது செஞ்சோம் அப்படின்னா கெட்டது கொடுப்பார். அவர் ஒரு கர்மம். அந்த கர்மாவை தீர்த்து வைக்கக்கூடியவர் சனி பகவான். அடுத்தது சுக்கிர பகவான். போன வீடியோல பார்த்தோம் சனி பகவானுடைய வேலை தொழில், வேலை, கர்ம வினைகள், ஆயுள், இதை பார்த்துக்கிறவரு சனி பகவான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா சுக்கிர பகவானுக்குரிய அமைப்பு என்ன, இவருடைய இலாகா எதுன்னு பார்த்தோம்னா செல்வம், செழிப்பு, சொகுசு, பணம், ஆடம்பரம், காதல், காமம், அன்பு, எதிர்பாலின ஈர்ப்பு, அதாவது ஆணுக்கு பெண் ஈர்ப்பும் பெண்ணுக்கு ஆணின் ஈர்ப்பும் வரக்கூடிய ஈர்ப்பு, உறவுகள், இதையெல்லாம் இலாகாவாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது இவருக்கு. அப்ப இந்த மாசத்துல சுக்கிரன் சனி இவர்களுடைய பார்வை ஏழாம் பார்வையாக விழுகிறது. அப்படி விழும்போது கொஞ்ச நஞ்ச தாக்கம்ல, நான் சொன்னது மாதிரி நம்ம குடும்பத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அந்த துரோகம், ஏமாற்று வேலை, திருட்டு, கொள்ளை, கொலை, இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை இந்த பார்வைக்கு உண்டு, இந்த இரண்டு பேருடைய பார்வைக்கு. ஏன்னா சனி கர்மக்காரகன், சுக்கிரன் சொகுசு ஆடம்பர வாழ்க்கைக்கு களத்திரக்காரகன். களத்திரக்காரகன் அப்படின்னா அதுதான் காதல், காமம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய சுக்கிரன். சுக்கிரன் மீது ஏழாம் பார்வையாக பாயும் சனி பகவானால் அல்லது சனி மீது ஏழாம் பார்வையாக பாயும் சுக்கிர பகவானால் மீனராசி நண்பருடைய வாழ்க்கையில, இந்த இல்லற வாழ்க்கையில, தாம்பத்திய வாழ்க்கையில, காதல், காம உல்லாச வாழ்க்கையில என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும்? அது இப்ப மட்டும் இல்ல, வாழ்க்கை முழுவதுமே மீனராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விசுவாசமானவங்க, கட்டின மனைவிக்கும் கட்டின கணவனுக்கும் நேர்மையா எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே நேரத்துல உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆயிரம் ஆசை பாசைகள் இருந்தாலும் மனசுக்குள்ளாரே புதைச்சு வச்சுக்கிட்டு அமைதியா கனிவோட இருக்கிறவங்க இரக்கம் உள்ளவர்கள். என்ன சொல்ல போனா சிறந்த அப்பாவாக, சிறந்த மகனாக, சிறந்த அம்மாவாக, சிறந்த மகளாக, தங்கையாக, மனைவியாக, இப்படி எந்த உறவுகளுக்கும் ஒரு சிறந்ததை கொடுப்பாங்க மீனராசி நண்பர்களை, தோழிகளை பொறுத்த வரைக்கும். அந்த நேசம், அந்த பாசம், அன்பு அப்படிங்கிறதுல ஒரு நிபந்தனையே இருக்காது. இதுக்காக தான் பாசமா இருக்காங்க, இதுக்காக தான் அன்பு செலுத்துறாங்க அப்படிங்கிற காரணங்கள் எதுவுமே இருக்காது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இது பனிரெண்டாவது ராசி, கடைசி ராசி. அப்ப இந்த ராசிக்கான திருமண வாழ்க்கை, காதல், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பொதுவாகவே மீனராசி நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க. குடும்பத்திலேயே பெண் பார்த்து ஆண் பார்த்து வச்சாலும் லவ் பண்ணிட்டு தான், இல்லைன்னா இவங்க லவ் பண்ற ஆண் பெண் ஒருத்தவங்கள இருப்பாங்க, கல்யாணம் பண்றவங்க ஒருத்தவங்கள இருப்பாங்க. இல்லைன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. ஒரு திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்குமோ, காதல், அன்பு, அந்த பிணைப்பு, காமம், இல்லற வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை திருமணத்துக்கு முன்னாடியே வாழக்கூடிய கிரக அமைப்புகள் மீன ராசிக்கு உண்டு. பொதுவாகவே காதலை அதிகமா விரும்பக்கூடிய ராசி. ஆனா அந்த காதல்ல கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாம கணவன் மனைவியா வாழ்ந்துருவாங்க. அதிகபட்சம் காதலிக்கிற ஒருத்தவங்களா இருப்பாங்க, திருமணம் பண்ணிக்கிறவங்க இன்னொருத்தவங்களா இருப்பாங்க. அதுல பல சிக்கல்கள் உண்டு. திருமணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் வாழ்ந்ததால அந்த ஒரு ஈடுபாடு இல்லாம திருமணத்துக்கு அப்புறம் பிரிவு வரும். அதனால மீனராசி பெண்களோ ஆண்களோ திருமணத்துக்கு முன்னாடியே அந்த காமத்துல ஈடுபடக்கூடாது, இல்லற வாழ்க்கை வாழக்கூடாது. காதல் அந்த ஒரு கட்டுப்பாட்டோட இருந்தது அப்படின்னா அந்த திருமணம் கடைசி வரைக்கும் போகும். அது ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஏதோ ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். திருமணத்துக்கு முன்னாடி அனைத்தையும் இழந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு பிரிவு இருக்கிறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அது நீங்க தான் கவனத்துல எடுத்துக்கணும். மீனராசியில பிறந்த பெண்கள் ஒரு தனிப்பிறவி மாதிரி செயல்படுவாங்க. நமக்கு இருக்கிற திறமை யாருக்குமே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபாடு அதிகமா இருக்கும், தேடல் அதிகமா இருக்கும், கனவு காணுவீங்க. அது மாதிரி நம்பிக்கை உடனே வச்சிருவீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பலமா இருந்தாலும் அதுவே மிகப்பெரிய பிரச்சனையாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனின் நிலை மிக முக்கியமானது. தந்தைய மதிக்கவே மாட்டீங்க. சூரியன்னா தந்தை. தந்தையை மதிக்காதால அந்த இடத்துக்கு வேற ஒருத்தர் வருவாரா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்களை தேடுவீங்க. அது கணவனாக இருக்கலாம் அல்லது ரகசிய உறவாக இருக்கலாம். என்ன சொல்லப்போனா காதலிக்கும் போதோ திருமணம் செய்யும் போதோ உங்களை யாருமே கட்டுப்படுத்தக்கூடாது, உங்களுக்கு தடையா இருக்கக்கூடாது. அதை ஒருபோதும் நீங்க விரும்பவே மாட்டீங்க. தடையா இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அது யாராக இருந்தாலும் பிரியத்துக்கு தயங்கவே மாட்டீங்க. இதனாலேயே பல காதல், பல திருமண வாழ்க்கையில பிரச்சனை நடக்கும். தன்னுடைய விருப்பத்துக்கு மாறா, தன்னுடைய சுதந்திரத்துக்கு மாறா யாரும் நடந்துக்க கூடாது. தன்னுடைய பாதையில யாரும் குறிப்பா வரக்கூடாது. அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய உறவை முறிச்சுக்கிறதுக்கு தயாராகவே இருப்பீங்க, தயங்கவே மாட்டீங்க. அதே நேரத்துல கூட இருக்கிறவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, ஒரு பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்க, ஒரு அன்பா ஒரு அரவணைப்பால் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க கூட இருப்பீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் அடுத்தவங்களால வந்துச்சு அப்படின்னா நீங்க முன்னாடி நின்று அந்த உறவை காப்பாத்துவீங்க. ஆனா உங்களை துணையாலேயே இது மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனே விலக்கி விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில இருந்தாலும் பிரிவை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள். அதுபோல மீனராசி ஆண்களோ பெண்களோ காதல்ல விழுந்தா ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. கனவுகள் அதிகரிக்கும், கற்பனைகள் அதிகரிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. எந்த வகையில ஒருத்தவங்களை மயக்கணும், எப்படி கவனத்தை ஈர்க்கணும், அதெல்லாம் ரொம்ப வேகமா ரொம்ப ஹாப்பியா கொஞ்சம் ரொமான்டிக்கா செயல்படக்கூடிய ராசி மீன ராசி. கொஞ்சம் வேகமா இருப்பீங்க, உத்வேகமா இருப்பீங்க, கொஞ்சம் கலகலப்பா கவர்ச்சியா. இன்னும் சொல்லப்போனா இளமை பருவத்துல கொஞ்சம் அழகு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். பலவிதமான உணர்ச்சிகளை காட்டுவீங்க, பலவிதமான செயல்பாடுகளால கரங்கடிப்பீங்க. அந்த காதல் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உணர்ச்சிகளை காட்டும் போது ரொம்ப அழகா இருக்கும். அள்ளி தெளிப்பீங்க அன்பாக, பாசத்தையும் உங்களையே இழக்க துணிவீங்க. இந்தா எடுத்துக்கோ, என்னுடைய அன்பு மட்டும் இல்லை என்னையும் எடுத்துக்கோ அப்படின்னு முழுசா நம்பி உங்களே கொடுத்துருவீங்க. ஆனா இந்த விஷயம் திருமண வாழ்க்கையில பெரும் பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு நிறைய இருக்கு. இதனாலே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். மீனராசியில தாம் காதலிக்கிறவங்க தனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நாம ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எப்பொழுதுமே அதிகமா இருக்கும். மிக வலிமையா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ரொம்ப நம்பிக்கை வைப்பீங்க. இந்த உலகமே காதலுக்காக படைக்கப்பட்டது அப்படிங்கிற உணர்வுல வாழ்வீங்க. காதல் சொர்க்கம் அப்படின்னு நினைப்பீங்க. தாம் விரும்புறவரை நேசிக்கிறதும் அவருடைய நம்பிக்கையை படுறதும் தான் இந்த உலகத்துல நாம் கொடுத்து வச்ச பாக்கியமா நினைப்பீங்க. காதலை அந்த அளவுக்கு நேசிப்பீங்க, அவ்வளவுதான். அதே போல தாம்பத்திய உறவை பொறுத்த வரைக்கும் மீனராசி பெண்கள் ஆண்கள் குழந்தை மாதிரி ரொம்பவே கூச்சப்படுவீங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்களோ உங்களுடைய துணை, அந்த அளவுக்கு வெளிப்படையாக கொஞ்சம் கொஞ்சமா உங்கள் அந்த கூச்சம் வெட்கம் மாறும். சரி, பாதுகாப்பு ஓகே, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா புது புது வழியில இன்பத்தை அள்ளி கொடுப்பீர்கள். அதுக்கப்புறம் பூந்து விளையாடுவீங்க. மீனராசி நண்பர்களும் தோழிகளும் எவ்வளவு பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு உங்களது துணை அப்ப நினைப்பாங்க. மீன ராசி மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு தான் அதிபதி. அப்ப குரு அப்படின்னா தேவகுரு. எவ்வளவுதான் காம உணர்வுகள் உணர்ச்சிகள் அதிகமா இருந்தாலும் அதை வெளியில ஒருபோதும் காண்பிக்கவே மாட்டீங்க குரு வலுவா இருக்கும்போது. அதுபோல குருவின் லக்னம் ராசியாக மீனா இருக்கிறதுனால குரு பகவானுக்கு காம கிரகம் சுக்கிரன் திரிகோண அமைப்பா இருக்கும்போது கண்டிப்பா காம உணர்வு அதிகமா இருக்கும். சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் இருந்தா காம உணர்வு ரொம்ப ஒரு புயல் மாதிரி, பூகம்பம் மாதிரி ரொம்ப வேகமா உங்களுக்குள்ளார செயல்படும். இது வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருந்தது ஒரு மென்மையான காதல், காமம், வாழ்க்கை, அதை பத்தி பேசணும். மீனராசியினுடைய காதல் காம இல்லாத வாழ்க்கையில இது ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, ரொம்ப கரட முரடான ஒரு வாழ்க்கை. இப்ப நான் சொன்ன அமைப்புல கிரக அமைப்பு இருந்தது அப்படின்னா ரொம்ப வேகமா, ரொம்ப உணர்ச்சிகளோட ஒரு அதிரடி புயல் மாதிரி அந்த உணர்வுகள் தாக்கப்பட்டு அந்த வேகத்துக்கு உங்களால ஈடு கொடுக்க முடியாம, கட்டுப்படுத்த முடியாம பல சிக்கல்களை சந்திப்பீங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும். என்ன அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பான இந்த சமுதாயத்துல இப்ப மீடியாவில் வர பல பிரச்சனைக்கு காரணம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான். நீங்க என்னதான் வயசா இருந்தாலும் இளம் பெண்களை, இளம் ஆண்களை அவங்க மேல ஆசைப்பட்டு பிரச்சனையில மாட்டிப்பீங்க. கோர்ட்டு கேஸு, ஜெயிலு, அதுபோல அவமானம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த இளமை பருவத்துல கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, சுக்கிரன் திசை வரும்போது எந்த வயசுன்னு பார்க்காது, அந்த திசையில அந்த இளமை திரும்பும், ஊஞ்சலாடும், அந்த உணர்வுகள் அதிகரிக்கும். இன்னும் எனக்கு ஐம்பது வயசு அறுபது வயசு அப்படின்னு நீங்க சொன்னாலும் அந்த வயசுல அந்த சுக்கிர திசையில மிகப்பெரிய பிரச்சனை நீங்க சந்திப்பீங்க. கணவனோட இருந்தா, மனைவியோடு இருந்தா அப்ப உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அப்படி இருந்தா கூட குடும்ப பிரச்சனைகள் வரும். இந்த வயசுல என்ன அப்படின்னு. அப்ப அங்க நிராகரிக்கப்படும் போது உங்களது ஆசையை காமத்தை ஏற்காத போது ரகசிய உறவுகளை ஏற்படுத்த வைக்கும். இப்ப நீங்க இளைஞர்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான அமைப்பு இருக்குல்ல, இப்ப ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்பு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். நீங்க எது செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, வேலைக்கு போறீங்களா, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, வெளிநாட்டுல இருக்கீங்களா, இங்கே ஒரு கௌரவமான தொழில இருக்கீங்களா, அல்லது கண்ணாபின்னான்னு செய்யற தொழில இருக்கீங்களா, அப்படியே திடீர்னு அந்த கிரக அமைப்புகள் வரும்போது உங்களது வாழ்க்கையை திடீர்னு மாறும். ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க, யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இப்படி இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தெரியல, இப்படிலாம் இருப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு மீனராசிக்கு இந்த காலகட்டம் இருக்கும். இல்லை அப்படின்னா ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில இந்த திசைகள், சுக்கிரன் திசையில செவ்வாய் புத்தி இதெல்லாம் ரொம்ப வேகமா இருக்கும். சுக்கிரன் திசையில சூரியன் புத்தி ரொம்ப அதிகாரத்தோட செயல்படும். எது நடந்தாலும் கவலை இல்லை, நம்ம என்ன செஞ்சாலும் அது அவமானம் இல்லை, அது தப்பு இல்லை அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கும் அந்த காலகட்டத்தில். அதுபோல சுக்கிரன் சனியோட சேரும்போது அந்த கர்ம வினைகளை தீர்க்க ஆரம்பிச்சிடும். நிறைய தவறுகளை செய்ய சொல்லும் இளமை காலத்துல. அந்த தவறுகளுக்கான தண்டனையை சுக்கிரனோட சனி சேரும்போது அல்லது ஏழாம் இடத்துல செவ்வாய் வரும்போதோ சுக்கிரன் வரும்போதோ உங்களது கர்ம வினையை அங்க தீர்க்கும். அப்படின்னா என்னங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, நீங்க இளமை பருவத்துல இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு அப்புறம் இருந்தாலும் சரி, உங்களது துணைக்கு நீங்க துரோகம் செய்றீங்க, அதாவது வரப்போற துணைக்கோ அல்லது இருக்கக்கூடிய கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்கும் தெரியாது நினைச்சுக்கிட்டு துரோகம் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அவர்கள் துரோகம் செய்யக்கூடிய அமைப்பை சனி பகவான் உருவாக்குவார். அதனாலதான் இன்னைக்கு இந்த கள்ள உறவு, கள்ளக்காதல் நியூஸ் தகவல் எல்லாம் அதிகமா வருது. அதனால குடும்ப சிதைவு ஏற்படுறதுக்கு காரணம் இது மாதிரியான அமைப்புகள் தான். குறிப்பா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் கர்மா இப்படிதான் வேலை செய்யும். அந்த சுக்கிரன் காமத்துக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் சரியான இடத்துல இல்ல, வலுவிழந்து போயிருந்தா பிரச்சனைகள் நடக்கும். குரு பகவான் மீனத்துக்கு ஒன்று பத்தாம் வீடுகளுக்கு அதிபதி. அதனால இந்த ராசியில அல்லது லக்னத்துல பிறந்தவங்க சுயநல சிந்தனைவாதியா இருப்பீங்க. தங்களுடைய சக்தியை அதிகமா வெளிக்காட்டக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ளார அடக்கியே வச்சிருப்பீங்க. அது ஒரு நேரத்துல வெளிப்படும் போது பிரச்சனைகளை உருவாக்கும். காதலா காமமா வெளிப்படும் போது இடம் பொருள் ஏவல் எதுவும் பார்க்காது. அங்க யாரையாவது கைப்பிடிச்சு எடுத்து கோர்ட்டு கேஸு அல்லது நாலு பேர்கிட்ட சேர்ந்து அடி வாங்குறது, இப்படியான அமைப்பை உருவாக்கிவிடும். நீங்க விரும்பிட்டீங்க அப்படின்னா எதை வேணாலும் செய்யறதுக்கான மனசு வந்துடும். அப்ப அந்தஸ்து, கௌரவம், பெயர், அந்த பதவி, இதை பத்திலாம் நீங்க ஆலோசிக்கவே மாட்டீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. அந்த இடத்துல எல்லாத்தையுமே மறக்க வச்சிரும். எது செஞ்சாலும் தப்பு இல்லைங்கிற தைரியம் வரும். அதுக்கப்புறம் நிறைய தேடி போக ஆரம்பிச்சிருவீங்க. வேலையை விட்டுட்டு, பொழப்பை விட்டுட்டு, தொழிலை விட்டுட்டு, வீடு எந்த அளவுக்கு வறுமையா இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு அதை நோக்கி வேகமா பயணம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதே சிந்தனையோட இருப்பீங்க. கனவுகள் கூட அதிகமா அடிக்கடி வரும். அந்த கனவுகளை உங்களால தடுக்கவே முடியாது. யாரு அறிவுரை சொன்னாலும் சரி, யார் இதை உங்களுக்கு வெளிப்படுத்தினாலும் சரி, கேட்கறது மாதிரி கேட்பீங்க, மறுபடியும் அதே தப்பு தான் செய்வீங்க. இது இயற்கையாவே ஹார்மோன்கள் செய்யற மாயம் அப்படின்னு சொல்றது அறிவியல். ஆனா உண்மையா அது நவக்கிரகங்களின் இடத்தை பொறுத்து தான் இது மாதிரியான உணர்வுகள் அதிகரிக்கவோ குறையறதோ காரணமா இருக்கும். ஒவ்வொரு உயிரினத்துக்குமே இந்த காதல், பசி, இந்த தாகம், இந்த பாலுணர்வு எண்ணங்கள் பொதுவானதுதான். இந்த உலகமே உருவாகிறதுக்கு காரணம் அதுதான். ஆனா இங்க மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அதிகமா இருக்கும்போது ரொம்ப பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதே கம்மியா இருந்தா குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும். கணவனோ மனைவியோ பேலன்ஸ் மாதிரி இதுக்காக ஈடு கொடுத்தே ஆகணும். இது இல்லாமலும் இருக்க முடியாது. அதிகமா இருந்தாலும் பிரச்சனை. ரொம்ப சிக்கலான ஒரு சூட்சமமான விஷயம் இந்த காமம். இந்த காதல்ல, அன்புல இதுல குறை இருந்தா கூட அல்லது அதிகமா இருந்தா கூட பிரச்சனைகள் வராது. ஆனா அந்த காமத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா இருந்தாலும் பிரச்சனை, குறைவா இருந்தாலும் பிரச்சனை. குறைவா இருந்தா உங்களது துணையை திருப்திப்படுத்த முடியாம அங்க பிரச்சனை வரும். அவங்க ரகசிய உறவுகள், கள்ள உறவுகள் இப்படி ஏற்பட காரணமா ஆயிடும். அதிகமா இருந்தா நீங்க வெளியில தேடல் ஆரம்பிச்சிருவீங்க, எல்லாத்தையும் இழக்கிறதுக்கான சூழ்நிலை வரும். அப்ப இதுக்கு எல்லாமே காரணம் கர்மா தான், கிரக அமைப்புகள் தான் காரணம். அந்த உடல், இன்பம், மன ரீதியான மகிழ்ச்சியை கொடுக்கறது கிரகம் தான். ஆனா பொதுவாகவே காமம் அப்படிங்கிறது மன அழுத்தத்தை, பதற்றத்தை குறைக்கிறது, அமைதியை வர வைக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. ஆனா அதே காமம் அளவுக்கு மீறினா கோர்ட்டு கேஸு, ஜிகில் இப்படியான பிரச்சனையை வர வைக்கக்கூடியது இந்த காமம். அப்ப மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான காலகட்டத்தில் ஆன்மீக பயணம் உங்களை அதுல இருந்து காப்பாற்றக்கூடிய விஷயமா இருக்கும். பலமிழந்து இருக்கிற நிலையில சனி பகவான் விளையாண்டுருவார். தீய பலன்களை அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அவர் எங்க அவர் பழியை அதிகமா தீர்த்துப்பார் அப்படின்னா இங்கதான், இந்த மாதிரியான காலகட்டத்துல தான் சனி பகவான் சுக்கிரன் மீது பாய்கிறார். சுக்கிரன் யாரு? காதல், காமத்துக்கு அதிபதி. அவர் மீது பாயும் போது இவராவே உருவாக்குவார் சனி பகவானே. என்ன செய்வாரு? அடுத்த பாலினத்தின் மீது ஈர்ப்பு வரவழைப்பார். கணவன் மனைவிக்கு மட்டும் துரோகம் பண்ணிக்க மாட்டாங்க, மனைவி கணவனுக்கு மட்டும் துரோகம் பண்ணிக்க மாட்டாங்க. தந்தையை ஏமாத்துற மகனாகவும் இருக்கலாம். திருமணம் வரைக்கும் காத்திருந்துட்டு மணவரையை விட்டு ஓடுற மணமகன் மணமகளாகவும் இருக்கலாம். சொத்தை பறிக்கக்கூடிய உறவுகளாகவும் இருக்கலாம். அண்ணன் தம்பியாகவும் இருக்கலாம். இப்படி ஏமாத்துறவங்க நிறைய விஷயத்துல இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுவாங்க. ஏன் ஏமாத்த சொல்றாரு அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கணும். அப்பதான் அவருடைய கர்மாவை தேய்க்கலாம். ஏதோ செஞ்ச தப்புக்கு மதி இழந்துட்டீங்க அப்படின்னா பல ஏமாற்று வேலையை, பல துரோகத்தை இந்த காலகட்டத்துல நீங்க செய்வீங்க. ஏன் இந்த காலகட்டத்துல காமத்துக்கு அடிமையாகிறோம் அப்படின்னா சுக்கிரன் மீது பாய்கிறார். அதுதான் சுக்கிரன் யாரு? இன்பத்துக்கு, சொகுசு வாழ்க்கைக்கு அதிபதி. அறுபது வயசானாலும் இந்த காலகட்டத்துல காதல் வரும். எழுபத்தஞ்சு வயசானாலும் வாய்ப்பு வந்தா காமம் வரும், ஆசை அடங்காது. நீங்க என்ன சொல்லலாம், எனக்கு எழுபத்தஞ்சு வயசு அறுபத்தஞ்சு வயசு அப்படின்னு. உங்கள் உடல்நிலையை பொறுத்து இருக்கு. ஆனா அதே நேரத்துல எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் இந்த காலகட்டத்துல இளமை திரும்ப வரும். யாரு வேணாலும் காதல் வலை விரிப்பார்கள். ஆனா நில பிரச்சனையும் கூடவே இருக்கும். அப்ப நடுத்தர வர்க்கத்தினர் கொஞ்சம் வயசானாலும் இதுல ஈடுபட முடியாது. இதே கோடீஸ்வரர்களால அவங்க நினைச்சதை சாதிக்க முடியும். அப்ப இந்த காலகட்டத்துல தான் பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் இந்த செய்தியில சிக்கிக்கிறது. அடுத்த பெண்ணை ஏமாத்தின அதிகாரி, எம்பி, எம்எல்ஏ, அரசியல்வாதி அப்படின்னு இந்த காலகட்டத்துல தான் நிறைய பேர் நியூஸ்ல வருவாங்க இந்த செய்தியில். அப்ப என்ன பண்ணோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம மதிச்சுக்கணும். இதுக்கு இடமே கொடுக்க கூடாது. ஆண்கள் பெண்களை மதிக்கணும், பெண்கள் ஆண்களை மதிக்கணும். பெத்தவங்களுடைய பாசத்தை புரிஞ்சுக்கணும், அண்ணன் தம்பியோட பாசத்தை புரிஞ்சுக்கணும், அக்கா தங்கையோட பாசத்தை நேசத்தை புரிஞ்சுக்கணும். அன்பை இந்த காலகட்டத்துல நம்ம பகிர்ந்துக்கணும். ஒவ்வொரு உறவும் இனிமையானது, அழகானது. நீங்க இந்த காலகட்டத்துல அந்த எண்ணங்கள் வரும்போது இப்படியான சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கணும். இறைபக்தி இந்த காலகட்டத்துல வரணும். அப்ப அந்த சுக்கிர நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இவங்கெல்லாம் ஆண்கள்கிட்ட பேசினாலே கெட்ட பேர் வாங்குவீங்க. அது மாதிரி ஆண்கள் பெண்கள்கிட்ட பேசினாலே கெட்ட பேர் வாங்குவீங்க. அது பெண்கள் கூட இல்ல, ஏதோ ஒரு வயசானவங்களா கூட இருக்கலாம், அல்லது நடு வயதினரா கூட இருக்கலாம். யார்கிட்ட பேசினாலும் கெட்ட பேர் தான் வாங்கணும். பழகினாலும் கெட்ட பெயர் ஏற்படும். திருமணத்துக்கு முன்னாலேயும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல சோதனைகள் வரும். இப்ப நீங்க திருமணம் ஆகாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா, காதல் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, காதலி கிடைக்கல, காதலன் கிடைக்கலனாலும் பல சோதனைகள் வரும், கெட்ட எண்ணங்கள் உருவாகும். உங்கள் கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அது. அதனால அதை சமாளிக்கக்கூடிய ஒரே வழி தெய்வ துணை தான், இறை வழிபாடு தான். இறை வழிபாட்டுல போயிட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். நியூஸ் பேப்பர்ல வர வேண்டியதில்லை, ஊருக்கு அவமானப்பட வேண்டியதில்லை, ஊருக்கிட்ட நல்ல குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிரும். இந்த காலகட்டத்தெல்லாம் கடந்துட்டீங்க, இது மாதிரியான விஷயத்தெல்லாம் மீண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே பொதுவான பலன் தான். நல்லா புரிஞ்சுங்க, எல்லாருக்குமே இது ஒத்து வராது. இதை கேட்கிற எல்லாருமே எச்சரிக்கையோட இருங்க. அது மாதிரி பத்தாம் இடம், ஏழாம் இடம், நம்ம கட்டத்துல இருக்கிற இடங்கள் ரொம்ப முக்கியமானது. சபல புத்தி உருவாக்கக்கூடிய இடம் இந்த ஏழாம் இடம்லாம். நீச்சக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா சபல புத்தி அதிகரிக்கும். நீச்சக்கிரகம் இருக்கும்போது இந்த காலகட்டத்துல சனி சுக்கிரன் வரும்போது இந்த பார்வை ஏற்படும் போது என்ன நடக்கும்? திருமணமான கணவரையோ மனைவியையோ விரும்பக்கூடிய அமைப்பு உருவாகும். அந்த தொடர்பு ஏற்படும், இயற்கையாவே அது ஏற்பட்டுரும். அதனால சனி மற்றும் சுக்கிரனுடைய இந்த பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்வை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்துல சுக்கிர தோஷம் இருந்துச்சு அப்படின்னா, இங்க தோஷம் அப்படின்னா நமக்கு துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். இப்ப செவ்வாய் தோஷம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வரும். புத்திர தோஷம் அப்படின்னா குழந்தை இருக்காது. ஆனா சுக்கிர தோஷம் என்ன நடக்கும் அப்படின்னா சுக காமத்தால் நம்ம அலக்கழிக்கப்படுவோம். களத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மள ஒரு இடத்துல உட்காரவே விடாது. இது எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. வெளிப்படையா பேசுறதுல தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தோஷமும் ஒவ்வொரு விதம். ஆனா சுக்கிர தோஷம் வந்தா அப்படின்னா காமம் தலைக்கு ஏறும். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நமக்கே தெரியாது, என்ன செய்ய போறோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கோம், எங்க பேசிட்டு இருக்கோம், என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன நடத்திக்கிட்டு இருக்கோம், என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதுவுமே தெரியாம போயிடும் இந்த தோஷம். முக்கியமா லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து ஏழாம் வீட்டுல அது இருந்தாலோ அல்லது மூணாம் வீட்டுல மறைஞ்சு இருந்தாலோ பன்னிரெண்டாம் வீட்டுல மறைஞ்சு இருந்தாலோ இந்த சுக்கிர தோஷம் உருவாகும். சுக்கிர தோஷம் உருவாச்சு அப்படின்னா பொருளாதாரத்துல ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு வேலையில ஒரு தெளிவு இருக்காது, தொழில லாபம் இருக்காது, தொழில ஈடுபடவே முடியாது. அதுக்கப்புறம் வறுமை, கடன், இதனால நம்ம குடும்பம் கொஞ்சம் பிரச்சனையில சிக்கும். தம்பதிகள்கிட்ட நெருக்கம் குறையும். குடும்ப வாழ்க்கையில பொருளாதாரம் பிரச்சனை அப்படின்னா குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை வரும். வாழ்க்கை துணையால மன நிம்மதி போகும். சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். திருமணமே கூடி வரலாம், தேதி குறிச்சிடுவாங்க, அந்த பொண்ணோ பையனோ வேற ஒரு பொண்ணை எடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனையில சிக்கிப்பாங்க. எப்பயோ செஞ்ச தப்பு, எப்பவோ செஞ்ச துரோகம் இப்ப அது வெளிப்படும். யாராவது போட்டு கொடுத்துருவாங்க அவங்கள்ட்ட, ஒரு பொண்ணு வீட்லயோ பையன் வீட்லயோ. அப்ப என்ன நடக்கும்? திருமணம் தடைபடும் இந்த காலகட்டத்துல. அப்ப இதெல்லாம் காரணம்னா சுக்கிர தோஷம். திருமணம் நடக்கலனாலும் பிரச்சனை, திருமணத்துக்கு பொண்ணு பையன் பார்த்தாலும் பிரச்சனை, முடிவானாலும் பிரச்சனை, திருமணம் நடந்தே இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை. அப்ப சுக்கிர தோஷம் எப்படி உருவாகுது அப்படின்னா, போன ஜென்மத்திலேயோ அல்லது இந்த ஜென்மத்திலேயோ யாருடைய சுகத்தையும் நம்ம கெடுத்தாலும் சரி, யாருடைய பொண்ணு பையன் அல்லது கணவன் மனைவிய பிரிச்சாலும் சரி, இல்லற வாழ்க்கையில புகுந்து நாசம் பண்ணாலும் சரி, அது மாதிரி ஒரு குடும்பத்துல உள்ள நுழைஞ்சு கள்ள தொடர்பு ஏற்பட்டு அந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இந்த தோஷமெல்லாம் ஏற்படும். இந்த தோஷம்ங்கிறது சும்மா இல்லை. யார் வாழ்க்கையை கெடுத்தாலும் நமக்கு சுக்கிர தோஷம் இப்ப கிடைக்கும் முன் ஜென்மத்துல. அதனாலதான் முன் ஜென்மம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நம்புங்க. எதுவுமே தானா நடக்கிறது இல்லை. நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்குமான தண்டனைகள் தான். இந்த வாழ்க்கையில யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தல, யாருக்கும் துரோகம் பண்ணலையே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா எப்பவோ செஞ்ச முன்ஜென்ம வினைகள், முன்னோர்கள் செய்த பாவங்கள் இப்ப நமக்கு கிடைச்ச தொலையும். அது வேற வழியே இல்லை, அனுபவிச்சுதான் ஆகணும். அதனாலதான் சொல்றேன், இளமை பருவத்திலேயே நேர்மையா இருக்கணும், திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் நேர்மையா இருக்கணும். ஒரு நண்பனுக்குள்ளார பேசிட்டு இருக்காங்க, ஒரு நல்ல நண்பன், ஒரு கெட்ட நண்பன். அவன் சொல்றான், இந்த மாதிரி அவருடைய கணவனுக்கு தெரியாம அவருடைய மனைவியை நான் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு இந்த நண்பன் சொல்றான், டேய் உன்னுடைய சாவி அந்த வீட்டு பூட்டுக்கு பொருந்தது மாதிரி அவங்களுடைய சாவியும் உன் வீட்டு பூட்டுக்கு பொருந்துண்டா, அப்ப ரெண்டும் ஒண்ணு தானே, ஒரே பூட்டா இருந்தா மட்டும் தானே இந்த சாவி அங்கேயும் பொருந்தது. அப்ப அவனுக்கு அந்த நண்பனுக்கு தலையில அடிச்சது மாதிரி இருந்தது ஆணியால. அன்னையில இருந்து அந்த உறவை விட்டுட்டான். இதெல்லாம் உண்மையா நடந்த விஷயம், நான் கேள்விப்பட்ட விஷயம். அதனால இது தோஷமாக நமக்கு மாறும். எந்த தப்பு செஞ்சாலும் தோஷமா நமக்கு மாறும். இந்த தோஷங்கள்லாம் நீக்கணும் அப்படின்னா இறைவனுடைய அருள் மட்டும்தான் அது முடியும். இறைவனுக்கான பரிகாரங்கள் மட்டும்தான் அது முடியும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில மகாலட்சுமியை வழிபடுங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமையில சக்கரை பொங்கல் படைச்சு குலதெய்வத்தை வழிபடுங்க. சிவ வழிபாடு வெள்ளிக்கிழமையில ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரனுக்குரிய நாள் சுக்கிர ஓரையில சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில லட்சுமி குபேர பூஜை செய்யலாம். அது மாதிரி வெள்ளிக்கிழமையில வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி படத்தை அலங்கரிச்சு நெய் தீபம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதெல்லாம் பாராயணம் செய்யுங்க. பால் பாயாசம் நைவேத்தியம் செஞ்சு வணங்குங்க. இதெல்லாம் செஞ்சுட்டா அந்த பாவங்கள்லாம் நீங்கிடுமா அப்படின்னா பாவங்கள் குறையும், சுத்தமா நீங்காது. ஏதோ ஒரு விதத்துல பெருசா அனுபவிக்க வேண்டியது சின்னதா அனுபவிப்பீங்க. உங்க குடும்பம் பிரியக்கூடிய பெரிய கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது அப்படின்னா பிரியாம குடும்பத்துக்குள்ளார ஒரு பிரச்சனை பூகம்பம் வெடிச்சு அப்புறம் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. அப்படியான அமைப்பை இந்த பரிகாரங்கள் கொடுக்கும். பரிகாரங்கள் இல்லாம நம்ம வாழ்க்கையில இந்த பாவங்களை எல்லாம் கழிக்க முடியாது. அதே நேரத்துல பாவத்துக்கான பிராயச்சித்தம் நம்ம தேட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய மன்னிப்பு கேட்கணும். இதுக்கு மேல அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் முடிவெடுத்துடணும். இந்த தப்பை செஞ்சுக்கிட்டே பரிகாரங்கள் செய்யக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது, குலதெய்வத்தெல்லாம் வணங்கக்கூடாது. இன்னும் கோபங்கள் அதிகரிக்கும், சீண்டி விட்டது மாதிரி. அங்க வந்து தூய்மையான உள்ளத்தோட உண்மையான வருத்தத்தோட மனமுருகி அழுதுகிட்டே போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்கள் பாவ கணக்கு, அதனால கிடைக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நோய்கள் எல்லாமே குறையும். நல்வாழ்க்கை வாழ்வேன், யாருக்கும் இனிமே துரோகம் செய்ய மாட்டேன், எந்த ஒரு ஆணையோ எந்த ஒரு பெண்ணையோ ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், என்னுடைய மனைவி என்னுடைய கணவன், இதை தவிர யார் முகத்திலையும் கெட்ட எண்ணத்தோட முழிக்க மாட்டேன். இந்த ஒரு சத்திய வார்த்தை, சத்திய வாக்கு பரிகாரங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு எல்லாமே காரணம் சனி பகவான் தான். சனி பகவானுக்கு என்னென்ன பரிகாரங்கள் போன வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை முடிஞ்சா இப்பவும் நீங்க செய்யலாம். அப்ப ஒருத்தர் ஒருத்தர் ஏழாம் பார்வையால் பார்த்துக்கிறதுனால இந்த சனி சுக்கிரன் பார்வை எவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அப்படின்னு இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இது எவ்வளவு முக்கியமான வீடியோ நம்ம வாழ்க்கைக்கு அப்படின்னு இப்ப தெரிஞ்சிருப்பீங்க. கோபத்தோட உள்ற வந்தாலும் இது தேவையான வீடியோ அப்படின்னு இப்ப புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல இதை நல்லதா பயன்படுத்திக்கிறதுக்கும் அல்லது அலட்சியப்படுத்துறதும் உங்க கையில இருக்கு. அப்ப இதோட இந்த பார்வை பலன் முடிஞ்சா அப்படின்னா முடியல, இன்னும் இருக்கு. எந்த அளவுக்கு இதை பத்தி நம்ம முழுசா பேச முடியுமோ நிறைய பேசுவோம். இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுல தப்பே இல்லை அப்படிங்கிறது என்னோட எண்ணம். பல குடும்பங்கள் இதுல இருந்து மீள நாமளும் ஒரு காரணமா இருக்கோம் அப்படின்னா நான் இன்னும் எத்தனை வீடியோ போட்டாலும் அந்த பாக்கியத்தை நான் தேடிப்பேன். அடுத்தது இரண்டாம் பாகத்துல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.